அடைச்சுட்டு வாங்கன்னு சொல்லி நம்மளுடைய அக்காலட்சியினர் கந்தக்காரர் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அங்க நாமளும் ஒரு 2 பேர் போனீங்க, அந்த அன்னதானம் எல்லாம் ரெடியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாருங்க, அப்படியே பொதுமக்கள் உதவி செய்ய போயிட்டாங்க. நம்ம விழா கமிட்டியாக போங்க.
சரியாக 11:30 மணி அளவு
முன்பு வரவும் 50 40 87 30 இருக்குது. கொஞ்சம் விரைவாக வாங்கினா பொதுமக்கள் காத்துட்டு இருக்காங்க. இந்த கூட இந்த இனிய விழாவுக்கு
வாகனத்தை உடனடியாக அப்புறப்படுத்தவும் தயவு செய்து எல்லாருடைய வாகனமே கொஞ்சம் நகர்த்தி வைங்க. எல்லாரும் கண்டு தரிசித்து மற்றும் அன்னதான கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சரியாக 10:30 மணி அளவில் நம்ம அபிஷேக பூஜை முடிந்து அலங்கார பூஜை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருமே அதை கண்டு அம்மன் அருள் பெறுமாறு விழா வசந்தன் அவர்களுக்கு நன்றி. செல்லனூர் ராமண்ணன் எங்கிருந்தாலும் கருப்பராயன் அவர்கள் உடனடியாக வரவும்.
கழிப்பறை வந்து பகவான் செய்து பிரசாதம் சாப்பிடுவது தவிர்க்கணும்.
வெளியில இருக்கிறவங்க எல்லாம் மறுபடியும் தீபாவளி பார்த்து சொல்லிக்கிறாங்க. ஆமாங்க, இந்தாங்க தீபாவளி கொடுங்க அவங்களுக்கு.
அபிஷேக பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற உள்ளது. சரியாக 11 மணி அளவில் தீபாராதனை, அதைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற உள்ளது. பக்தகோடி பெருமக்கள் அனைவருமே ஒத்துழைப்பு தருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நம்மளுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் நம்முடைய சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு VP Kandasamy அண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்று அண்ணனை வரவேற்கிறோம். வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
அவர்களையும் கோவை மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி திருப்பிரசாதன் மாமன் அவர்களையும் வருக வருக என்று, அங்கணன் அவர்களையும் வருக வருக என்று திருக்கோயில் சார்பாக வரவேற்கின்றோம். மற்றும் பவி சண்முகம், கோபி மற்றும் மோகனன் என்று விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். நமது திரு அண்ணாதுரை என்ன கோபத்தில் கொஞ்சம் முன்னாடி வாங்க, எம்எல்ஏ பக்கத்தில் வாங்க. இப்பொழுது வசந்தகுமார் அவர்கள் நமது சட்டமன்ற உறுப்பினருக்கு சால்வை அணிவிக்கிறார். மற்றும் மாவட்ட கவுன்சிலர் அவர்களுக்கு தோமசகன் சாமி அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறது. மற்றும் நமது நகர செயலாளர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. நகர செயலாளர் மாமா கொண்டு கொடுங்க, ஒரு மாமா ஏபி ஆனந்தன் ஒன்று. நம்ம அண்ணன் சார் அவர்களுக்கு ஒரு மாலை வருகை தந்த அனைவரையும் வருக வருக என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது திருக்கோயில் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு அண்ணாதுரையண்ணன் அவர்கள் மரியாதை செய்கிறார். நகர செயலாளர் அறிவிக்கிறது. இப்ப இன்னொரு மாலை எடுத்து வாங்க, இன்னொரு மாலை அவர்களுக்கு, மாமன் அவர்களுக்கு, நகர செயலாளர் அவர்களுக்கு, ஏபி அண்ணன் அவர்களுக்கு பிரசாதம் செய்யும். இப்போ இன்னும் 2-3 எண்ணம் எடுத்து வாங்க, கூட வந்தவங்களுக்கு எல்லாம் கொடுங்க.
சட்டமன்ற உறுப்பினர்
நம்மளுடைய கமிட்டி நண்பர்கள் அன்னதான கூடத்திற்கு கொஞ்சம் விரைவில் போய் சப்போர்ட் பண்ணி தருமாறு கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நகர செயலாளர் குளம் கௌதம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நமது திருக்கோயிலுக்கு அழைப்புதல் நோட்டீஸ் அவர் நம்மளுக்கு உபயம் செய்திருக்கிறார். திருக்கோயில் நமது மங்களிக்காரர் பேரூர் தங்கவேல் சித்தப்பா அவர்கள் உடனடியாக வீரமாத்தியம்மன் கோயில் முன்பு வரவும். பேரூர் தங்கவேல் அண்ணன் அவர்கள் சதீஷுடைய அப்பா.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சர்வவிக்னோபசாந்தகே. அரவிந்தாம் குலதேவதா இஷ்டதேவதா பாரம்பரிய தேவதாभ्यो நமः. அகமுடையார் குல கோத்ரோத்பவாயாம் ஸ்ரீ வீரமாத்யம்பிகா கும்பாபிஷேக பரிஞ்சாந்து பரிவிழா வைபவஸ்யாः அஸ்கே தசதான தச தரிசனத்தாயாம் ஸ்யா தரிசனே பிரம்மச்சாரி தரிசனே தம்பதி தரிசனே ராஜ தரிசனே கண்டிகா தரிசனே சந்நியாசி தரிசனே பிராமண தரிசனே சகிதாயாம் தசதானாதி தச தரிசனானாம் லோகமகாஜனானாம் சகல ஊழியர்கள் பக்த மகாஜனானாம் அஸ்யே குலதேவதா கேரபாவும் வீரமாத்தி அம்பிகா தீரபாவும் வீரமாத்தி அம்பிகா மூர்த்தகே நம. ஆதார தத்தகே நமः. ஓம் அனந்தாதனாத நமः. ஓம் கூர்மாதனாத நமः. ஓம் அம்பிகா மூர்த்தகே நமः. ஓம் வீரமாத்தி அம்பிகா தீர நமः. ஆத்மதத்தாத நமः. வித்யாதத்வாத நமः. தாசனாத நமः. சிசு மூர்த்தகே நமः. கன்னிகா தேவதாசனாத நமः. கன்னிகா தேவதா மூர்த்தகே நமः. பிரம்மச்சாரி தாசனாத நமः. பிரம்மச்சாரி மூர்த்தகே நம. தம்பதி தேவதா தனா நம. தம்பதி தேவதா மூர்த்தகே நம. சுமங்கலி தேவதா தனா நம. சுமங்கலி தேவதா மூர்த்தகே நம. கோமாதா தேவதா தனா நம. கோமாதா தேவதா மூர்த்தகே நம. சந்நியாசி தேவதா தனா நம. சந்நியாசி தேவதா மூர்த்தகே நம. பிராமண தேவதா தனா நம. பிராமண தேவதா மூர்த்தகே நம. பக்தகோடி பெருமக்கள் தேவதா தனா நம. பக்தகோடி பெருமக்கள் தேவதா மூர்த்தகே நம. வீரமாத்தி அம்பிகா தனா நம. வீரமாத்தி அம்பிகா மூர்த்தகே நம. வீரமாத்தி அம்பிகாதி நம. சர்வோபசாராம் ராஜோபசாராம் பக்தோபசாராம் சோடசோபசாராம் சமர்ப்பகாமி. குழந்தையை பார்ப்பது எப்படி மனசுக்கு ரொம்ப சந்தோஷமும். அதே மாதிரி கோமாதா, கோமாதா தான் சப்த கோடி தேவர்கள், எல்லா தேவர்களும் கோமாதா கூடியிருக்கார். தன்னுடைய ரத்தத்தை பாலாக கொடுத்து மனிதர்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு தெய்வம் கோமாதா. அப்படி கோமாதா தரிசனம், குழந்தை தரிசனம், அதன் பிறகு பிரம்மச்சாரி. பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. தன்னுடைய ஒழுக்கத்தை பேணுவதிலே இந்த பிரபஞ்சத்திலே மானுட பிறப்பிலே பிரம்மச்சரியம் தான் மிக மிக முக்கியம். ஒழுக்கமான ஒரு பிரம்மச்சாரி அப்படிங்கிறது. அதன் பிறகுதான் இந்த பிரம்மச்சரியத்தை விரதத்தை முடித்து கிரகசாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கை அடியெடுத்து வைப்பார்கள். அப்படி இல்லற வாழ்க்கை அடிவழித்த தம்பதிகளுடைய தரிசனம். அதனைத் தொடர்ந்து சுமங்கல் கண்ணாடியில பார்க்கணும். அம்பாளை கண்ணாடியில, அந்த கண்ணாடி மட்டும்தான் உள்ளதை உள்ளபடி காட்டக்கூடிய ஒரு உயர்ந்த வஸ்து அப்படிங்கிறத கண்ணாடி. நம்ம போய் நின்னாலும் நம்ம உருவம் தான் தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்ணாடியில அம்பாளை பார்க்கணும். ஜோதி சொரூபம், இறைவன் எப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஜோதி ரூபமா இருக்கார். அதனால இந்த ஒரு சுமங்கலி கையில வந்து குத்து விளக்கு கொடுத்துருக்கோம், அது ஜோதி ரூபமான ஒரு தரிசனம். அதன் பிறகு ராஜ தரிசனம். நம்ம சூலூர் எப்படி ஒரு பேரூராட்சி அப்படின்னு இருக்க தலைமையா இருக்க பாருங்க ஒரு ஊருக்கு, அந்த மாதிரி ஒரு ராஜா என்பவர் உயர்ந்த ஸ்தானத்துல இருப்பார். அப்படி இந்த ராஜாவை பார்த்து தரிசனம் செய்ய வேண்டும் தம்பதிகள். இப்படி அந்த தசதானம் தச தரிசனமாக அதெல்லாம் பார்த்துட்டு தான் அம்பாளை பார்க்கணுங்கிறது ஐதீகம். ஒரு சாஸ்திரமா சொல்லுவாங்க. ஒரு ஜோதிடத்திலே ஒரு குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை என்று சொன்னால் தாய் மாமா வந்து மாலை போடுவா. இந்த மாதிரி எல்லாம் ஒரு இரும்பு சட்டியிலே எண்ணெயிலே முகத்தை பார்த்து விட்டு அதன் பிறகு இதெல்லாம் ஒரு சாஸ்திரம். ஏன்னு கேட்டீங்கன்னா குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. அப்படிதான் அம்பாள் பிறந்திருக்கிறார் கருவறையிலே. இந்த அம்பாளை பார்ப்பதற்கு திதிவார நட்சத்திர யோக கர்ணம் என்று சொல்லக்கூடிய பஞ்சக தோஷம் சொல்லுவாங்க. அப்படி அதெல்லாம் நிவர்த்தி எத்தனையோ செய்கிறோம். இருந்தாலும் ஏதாவது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் அதை விட்டுருந்தோம் அப்படின்னா அந்த தோஷங்கள்லாம் போவதாக தான் ஐதீகம். அப்படி தசதானம் தச தரிசனம் தீபாராதனை பண்ணுவோம். தீபாராதனை பண்ணவுடன் அந்த நின்னவங்களுக்கெல்லாம் ஒரு தட்சணை கொடுத்து கோயிலை சுத்தி வரணும். அதன் பிறகு பக்த கோடிகள் அம்பாளை பார்த்து தரிசனம் பண்ணலாம். வாத்தியம்.
ஓம் சக்தி வீரமாத்தி அம்பிகைக்கு, வீரமாத்தி அம்பிகைக்கு, வீரமாத்தி அம்பிகைக்கு. அரகர அரகர அரகர.
பத்தி தீபாவளி.
நட்சத்திரே மன்னாம் நாமதேசே பூச நட்சத்திரே தேவி நாம்யாः சூர்யா நாமதேயஸ்ய கடகராசோ ஜாதகஸ்ய சந்திரன் கும்பராசோ ஜாதகஸ்ய யமானஸ்ய சகல குடும்பானாம் சர்வேஷாம் முக்தமகாஜனானாம் வீரமாத்தியம் மாத்தி நமः சம்போகினி ஏகரூபி நமः மகாரூபி கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ ரூபம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே ஓம் சக்தி.
கோமாதா வந்து கொஞ்சம் வழிவிடுங்க, பக்தகோடி பெருமக்கள் கொஞ்சம் வழிவிடுங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மாபெரும் அன்னதானம். அம்மனுடைய தரிசனம் முடிந்த பின்பு எல்லாருமே அன்னதானம் வழங்கப்படுகிறது கோயில் சார்பாக. அம்மனோட
ஆமா, கொடுக்க சொல்லிட்டாங்க.
இல்ல மைக்கில் சொல்ல சொல்லு, தண்ணி கையில தண்ணி வரல ஒன்றும்.
தே நம பிரமதபதஜே. காப்பு கட்டினவங்கள அப்படி இங்க வந்துருங்க. லம்போதர மகாகணபதி பெருமானுக்கு, மகாகணபதி பெருமானுக்கு, மகாகணபதி பெருமானுக்கு ஹரஹரோஹரம்.
கொஞ்சம் வழி விடுனா நீங்க.
மகாகணாதிபதயே நமோ நமஹ.
சாவி அவுட்டு நாலஞ்சு விட்டு கிடக்கு.
விநாயகனுக்கு ஒரு வெள்ளை துணி வேணும்.
ஹர ஹர மகாதேவா.
மகாநைவேத்தியம் நிவேதயாமி. பூத்தவளே புவனம் 14 பூத்த வண்ணம் காத்தவளே கரம்
காத்தவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா மாத்தவளே உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே.
மூவா முகுந்தற்கு இளையவளே சீக்கிரம் கல்யாணம் ஆகட்டும். ருத்ரேஷ்.
பொண்ணெல்லாம் ரெடிங்க, மண்ணெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது.
அங்க போயிடலாங்க.